ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம கண்ணங்கொழுவாழை மீன் தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இந்த கண்ணங்கொழுவாழை மீன் இருக்குல்ல, அது பார்க்குறதுக்கு ஐல மீன் மாதிரியே இருக்கும். பட் இது வந்து ஐல மீன் கிடையாது, இது வந்து கண்ணங்கொழுவாழை மீன்.
அது வித்தியாசம் காட்டணுமா?
ஸோ வித்தியாசம் காட்டுவோம். வித்தியாசம் காட்டி கொடுப்போம். ஸோ இது வந்து சின்ன மீன், அதனால தான் நம்ம ரெண்டு துண்டாக வெட்டுறோம். கண்ணங்குழுவாலே கொஞ்சம் சின்ன சைஸ்னால ரெண்டே துண்டாக தான் வெட்டுறோம்.
கண்ணங்கொள்ளில் இந்த முள் இருக்கும், இந்த செதில் கட்டியாக ஒரு செதில் இருக்கும். இதுதான் கண்ணங்கொள்வாழல். அப்புறம் கண்ணும் பெருசாக இருக்கும்.
அது மாதிரி கண்ணும் பெருசாக இருக்கும், அதனால தான் அது பேரே கண்ணங்கொழுவாழை.
நம்ம இந்த வால் ஆனால் அயிலையில் இந்த செதில் இருக்காது.
அயிலையில் இந்த செதில் இருக்காது. அயிலையும் இதுவும் நல்ல மீன் தான், ரெண்டும் நல்ல மீன் தான், இல்லைன்னு சொல்லல. பட் அயில வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சதை நைஸாக இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
சதை நைஸாக
இந்த மீனும் அழகாக தான் இருக்கும் சாப்பிட. ஆனால் இதை விடைக்கும் அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இது சதை கொஞ்சம் கட்டி.
அதே மாதிரி இது வந்து ரேட்டும் கொஞ்சம் கம்மி. ஹாய்.
10 300 ரூபா.
இது ரேட்டும் கம்மி. பட் அது அயில வந்து கொஞ்சம் ரேட் அதிகம். அயில வந்து வேற ஊரில் என்ன சொல்லுவாங்க?
சரி, மறந்து காணங்களத்தி.
ஐயோ, காணாங்கத்தை, காணாங்கத்தையா, சம்வாட் லைக் that அப்படி சொல்லுவாங்க. Hi hi Ramya.
இந்த மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. முதல்ல செதில் எல்லாத்தையும் எடுக்கணும். அதுக்கப்புறம்
இந்த
வாலில் இருக்க செதில் எடுக்கணும்.
இதில் வந்து மண் இருக்கும் சில டைம்.
ஓ.
அதுக்கு தான் அப்படியே மம்மி கழுகுது.
க்ளீன் பண்ணுது, கழுகுது.
கொடை அந்த பூவை எடுத்த உடனே கழுக காரணம் வேற மீன்லாம் அந்த மண்ணை போய் படக்கூடாது.
செவில் சில நேரம். ம், ம், ம்,
ஐயோ, என்னடா
ம்.
சோதனையாக இருக்கு.
ஸோ முதல்ல இந்த வாலில் உள்ள அந்த செதில் எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கத்தில் உள்ள செதில் எடுத்ததுக்கப்புறம் ஃபின்ஸு, வால், ஓகே, உடம்புல உள்ள செதில் எடுக்கணுமா? அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வெட்டணும்.
வால் எப்படி கட் பண்ண,
Cutting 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 cutting.
கத்தி வச்சு எடுக்கலாம், ஆனால் பிரித்து அழகாக இருக்கும்.
கத்திரி யூஸ் பண்ணால் லைக் கொஞ்சம் ஈஸியாக வரும்.
ஈஸி மட்டும் இல்லை, மீன் கிளியாமல் வரும்.
மீனும் பெருசாக அடி வாங்காது. அதுக்கப்புறம் இவனை அப்படியே துண்டாக கலத்தணும். அவ்வளோதான். குடல், ஸ்பேர் பார்ட்ஸ் வெளில வந்துருச்சு.
இங்கே ஒன்று மிஸ்ஸிங்.
எஸ், கழுவுலையா?
இந்த மீனில் இது கண்ணங்கொழுவாழை இல்லை, உருளை கொழுவாழை, உருளை கொழுவாழை, வள்ளி கொழுவாழை, உருளை கொழுவாழை.
இது கொழுவாழை, உருளை கொழுவாழை. அந்த மீன் எடுத்து போடுங்க இதில் வைங்க. ஸோ இதுவும் கொழுவாழை தான், அதுவும் கொழுவாழை தான். இது வந்து கண்ணங்கொழுவாழை, இது வந்து உருண்டை கொழுவாழை. உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல?
வீதியாக இருக்குது.
இது வீதி கூட, இது வீதி கம்மி. பட் இந்த மீன் வந்து உருண்டு மாதிரி, ஒரு மாதிரி உருண்டு போயிருக்கும். இது வந்து சேம் நமக்கு பார்க்க ஐல மீன் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இதுவும் இந்த செதிலும் இந்த கண்ணும் தான் அடையாளம் இந்த மீனுக்கு. ஓகே, இதுலேயும் செதில் இருக்கும்.
இதுலேயும் செதில் இருக்கும், ஆனால் கண்ணு சின்னதாக இருக்கும்.
ஆனால் கண் வந்து கம்பேரிட்டிவ்லி பாருங்கள், இதுக்கு கண்ணும் இதுக்கு கண்ணும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுவும் விலை கம்மி தான். என்ன இது விலை கம்மி தான்.
பக்கத்தில் விட்டு இது ரொம்ப விலை கம்மி.
இது ரொம்ப விலை கம்மி. ஸோ இதை இதுன்னு சொல்லி உங்களுக்கு தர மாட்டாங்க. பட் இதை சில இடத்துல தெரியாமல் சிலவங்க வந்து ஐலன்னு நினச்சி வாங்கிட்டு போவாங்க. பட் இது ஐல கிடையாது. ஓகே.
இது வள்ளிக்குளவாளைன்னு சொல்லுவாங்க.
வள்ளி கொழுவாழை.
பொரிச்சா சூப்பர்.
சில கொளிசாலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மீன் தான் அது.
வாலில் உள்ள செதில் கண்டிப்பாக எடுக்கணும்.
ஆமாம், இந்த மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும் எப்போவுமே.
வேதி
எந்த மீனாக இருந்தாலும், அது இந்த மீனுன்னு இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி செதிலை வந்து ஒரு பொடி செதில் இல்லாமல் க்ளீன் பண்ணணும். அப்போ தான் மீன் வந்து சாப்பிட்டாலும் உங்களுக்கு எதுவும் பண்ணாது. இல்லைன்னா உங்களுக்கு செதிலோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், வயத்தை குழப்பி சில பல வேலைகளை அது பண்ணி விட்டுரும். போடுங்க போடுங்க, ஓகே, பிரச்சனை இல்லை.
இதில் கிட்டத்தட்ட 10 மீன் இருக்கு. 10 மீன் 100 ரூபாய்.
இது ஒரு மீன் 10 ரூபா, அவ்வளோதான். 10 கண்ணங்கொழுவாழை மீன் வந்து நாங்கள் 100 ரூபான்னு வாங்கினோம். ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலி இது நேற்றோ முந்தானத்தோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் நேற்று வந்து நம்ம வந்து வாவல் குழம்பு வச்சதுனால இவனை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். ஸோ பட் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதே மாதிரி கத்திரி யூஸ் பண்ணி கட் பண்ண பழகுங்க. மீன் க்ளீன் பண்ணுறவங்க கத்திரி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண பழகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த வாலை கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த ஃபின்ஸை கட் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கத்தியை வச்சு ரொம்ப கஷ்டப்பட வேணாம். கத்திரி எடுத்துகிட்டு cutting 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 cutting, அவ்வளோதான். 4 கட் பண்ணால் அவ்வளோதான். வால் ஃபின்ஸ் எல்லாம் தனித்தனியாக கலந்து வந்துடும்.
ஸோ அது ரொம்ப அதே மாதிரி சேஃப்டியும் கூட அது ஆக்சுவலி. ஏன்னா நம்ம இப்போ கத்தியை வச்சு கட் பண்ணும்போது சில நேரம் ஃபின்ஸை கட் பண்ணும்போது கையில் ஏதாவது கட் பண்ணிடலாம். பட் கத்திரின்னு வரும்போது நம்ம அந்த கத்திரியை வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். அதான் மேட்ரு. ஸோ கத்திரி யூஸ் பண்ணாமல் இருக்கவங்க மேக்ஸிமம் பேர் யூஸ் பண்ணுவீங்க. யூஸ் பண்ணாமல் இருக்கவங்க நீங்கள் வந்து கத்திரி யூஸ் பண்ண பழகிக்கோங்க. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, சேஃபான மெத்தட். ஸோ அது எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் நம்ம கத்திரி யூஸ் பண்ணும்போது சில சில இடங்கள்ல லைக் இந்த ஃபின்ஸு, சில நேரம் நமக்கு வந்து அந்த முள் நடுவில் வெட்ட வேண்டியது ஒரு முள்ளை அதுக்கு வெட்டலாம். அது மாதிரி வாலை வெட்டுறதுக்கு அந்த சில இடங்கள்ல அது வந்து நமக்கு உதவியாக இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ இன்னைக்கான டிப் அதுதான். ஸோ ஆஃப்டர்நூன் போடுறத விடக்கும் காலையில் போடுறதுக்கு தான் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. அதனால தான் நாங்கள் டைமிங் வந்து காலையில் மாற்றலான் இருக்கோம். பார்ப்போம், இதுக்கப்புறமாச்சும் நாங்கள் கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக லைவ் போட முடியுதான்னு. அதே மாதிரி நாங்கள் போடுற லைவ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, லைக் உங்களுக்கு எப்படி என்ன ஏதுன்னு நம்ம லைவோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த லைவ் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது பொரிக்க.
கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்க. யா, ஸோ பொரிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி அந்த லைன் போடணும், ஓகேவா? அப்போ தான் அந்த மசாலா என்ன பண்ணும், மீனில் வந்து ஒட்டும்.
உப்பு மசாலா.
ஸோ இதெல்லாம் வந்து குழம்புக்கு. ஸோ இதுக்கு குழம்புக்கு வந்து நம்ம கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. பட் அதே இது நம்ம ஃப்ரை பண்ணுறோன்னா அந்த மீனை நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணோன்னா இந்த வரி இந்த சிக்ஸுக்கு போடணும். அப்போ தான் மீனில் வந்து மசாலா ஒட்டும்.
மோர்.
என்ன
மீனை மோர்.
மார்க் மாயாண்டி.
அது வந்து கொழுவாலையா?
வள்ளிக்குளம்.
வள்ளி கொழுவாலை. ஸோ இந்த வள்ளி கொழுவாலை வந்து பொரிச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா குழம்பு வந்து குழம்பு வச்சாலும் நல்லா அழகாக இருக்கும். பட் அதை விடைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக எப்போ இருக்கும்னா, நம்ம நல்லா அழகாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். குழம்புல பார்த்தீங்கன்னா நம்ம அவியல், இந்த மிளகும் புளின்னு சொல்லுவாங்க.
தேங்காய் போட்டு கறி.
அதான். பட் பெஸ்ட்டு எனக்கு பிடிச்சது வந்து அவியல் அண்டு மிளகும் புளி. மிளகும் புளிக்கு இந்த கொழுவால ஒரு சூப்பர் சூப்பர் திங் இது.
காலையில் கஞ்சி கூட.
கஞ்சியும் மிளகும் புளியும். அதான் புளி மிளகுன்னு எங்கள் ஏரியாவில் மிளகும் புளின்னு சொல்லுவாங்க, புளி மிளகுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 ஒரு டேஸ்டான குழம்பு. அதாவது காலையில் கஞ்சிக்கும் அதுக்கும் உள்ள கஞ்சி, அதுக்கப்புறம் கிழங்கு, சரியான காம்பினேஷன்.
Cool biryani, ice biryani.
Ice biryani சாப்பிட்டா சும்மா நச்சுன்னு இருக்கும். கஞ்சி கூட சாப்பிட்டா நல்ல கஞ்சியை நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் எடுத்து கொஞ்சம் சாரி ப்ரோ, சோறை ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து லைட்டாக அந்த தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஒரு கப்பு தயிர், ஒரு 5-10 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகு போட்டு ஒரு அரை மணி நேரம் மறுபடியும் ஊற விட்டுட்டு இந்த குழம்பு வேகிற வரைக்கும் ஊற விடலாம் வேணும்னா.
கஞ்சி.
விட்டுட்டு இந்த குழம்ப வச்சு நல்ல ஒரு புடி பிடிச்சா சொர்க்கம் கண்ணில் தெரியும் ப்ரோ, சொர்க்கம். ஆக்சுவலி நாங்கள் சென்னையில் அப்படி தான் சர்வே பண்ணிட்டு இருந்தோம். பட் நான் கவனித்த வரைக்கும் சென்னையில் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கினாலுமே அந்த மசாலா ஒட்ட மாட்டேங்குது கைஸ். இது எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, இல்லை இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் லைக் கன்னியாகுமரியில் இருக்கவங்க சென்னையில் மீன் வந்து வாங்கி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் ஒரு 4 டேஸ் 5 டேஸ் வாங்கி சமைச்சு சாப்பிட்டோம். பட் நம்ம ஊர் மாதிரி டேஸ்ட் வர மாட்டேங்குது. ஆனாலும் அது ஃப்ரெஷ்ஷான மீன் தான். நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், இந்த மசாலா அதில் ஒட்ட மாட்டேங்குது. சரி மசாலா ஒட்டலன்னு ஃப்ரை பண்ணி பார்த்தோம். ஃப்ரை பண்ணி பார்த்தாலும் அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. என்னென்ன டைப் மீன் கறி உண்டோ எல்லா டைப் மீன் கறியும் வச்சு பார்த்தோம், ஒன்றுமே நம்ம ஊர் டேஸ்ட் மாதிரி அது வரமாட்டேங்குது எவ்வளோதான் இருந்தாலும். அதான் என்னன்னு தெரியல, எனக்கு மட்டும்தான் அப்படி ஃபீல் ஆகுதா இல்லை உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகிருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
சங்கர், ஹாய் சங்கர். பரவாயில்ல, நமக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றிகள் நன்றிகள். ஸோ கடைசி நெக்ஸ்ட்டு நம்ம கடைசி 10வது மீன் வர போகிறோம். அதாவது நம்ம லைவ் கொஞ்ச நேரத்தில் முடிய போகுதுன்னு அர்த்தம். இது என்ன? அதே கண்ணங்கொழுவால் தான். வி குழல் மொழி. ஹாய் மொழி. மொழி தானே? ஆமாம் மொழி. தமிழ் தான் வாசிக்க வரலன்னு பார்த்தா. ஓகே, நம்ம வந்து எல்லா ஃபிஷ்ஷையும் கட் பண்ணி முடிச்சாச்சு. எங்க மம்மி? ஓகே, கொஞ்சம். ஸோ நம்ம எல்லா மீனையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம் கைஸ். மேலே அந்த கோடு போடாமல் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க தான் வந்து இன்றைக்கி குழம்புக்கு. அண்ட் இவனுங்க எல்லாம் ஃப்ரை.
ஸோ இப்போ வந்து இதெல்லாம் fry. So guys, thank you for your support. நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ டெய்லி இனிமேல் லைவ் வர நாங்கள் ட்ரை பண்ணுறோம் கன்சிஸ்டண்ட்டாக. Thank you guys. So 20 minutes live போதும் எனக்கு தெரிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
10 மினிட் 20 நிமிஷம்.
So bye, tata.